ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல ஒரு சப்பாத்திக்கு சிம்பிள் கிரேவி குயிக்காக செய்யக்கூடிய குடமிளகா. அது குடமிளகா அப்படி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி ஆனியனையும் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா அப்படி ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி அந்த லேயர்ஸாக நம்ம பிரித்து வச்சுட்டு அந்த மாதிரி வெட்டிட்டு இப்படி பிரித்தோம்னா அந்த ஸ்கொயர் வந்துடும். பார்த்துக்குங்க, வெட்டி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கணும். ஒரு பெரிய தக்காளி, ஒரு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். சிம்பிள் ரெசிபி தான், வாங்க பார்ப்போம். மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காயவும் ஒரே ஒரு பெரிய குடமிளகா, ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதை மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். இப்போ குடமிளகா வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு பிடிக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. நல்லா வதங்கி இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் குடமும் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி நம்ம அப்படியே எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம வதங்கினதை எடுத்து வச்சுட்டா கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது போதும், இந்த எண்ணெயே போதும் நமக்கு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் சீரகம், சீரகம் பொரிஞ்சோடனே இந்த வெங்காயம் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கிக்கலாம் கிரேவிக்கு. வெங்காயம் தக்காளி ஒன்றாவே போட்டு விட்றலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தயிர், இதை போட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கிரே மல்லித்தூள் எப்பயும் உங்களுக்கு கிரேவி வைக்கிற மாதிரி வச்சிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அது தகுந்த மாதிரி நல்லா காரமாக இருக்கும். ஒரு அரை முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் போதும். இப்போ கரம் மசாலா அது ஒரு கால் டீஸ்பூன் போதும். போட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
திருப்பி சொல்லுங்க போட்டு.
இந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறணும். மசாலா கொஞ்சம் நம்ம கருகிற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போதும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கிட்டு தயிர் சேர்த்துக்கிறணும். மசாலா நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ தயிர் நல்லா அதிக புளிப்புல்லாத தயிர் எடுத்துக்கிறணும். புளிப்பு இருந்தால் புளிப்பாயிரம் கிரேவி. த தக்காளி வேறு போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு தேவையான ஊற்றிக்கலாம், புளிப்பு கம்மியாக இருந்தால். ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன், போதுமான அளவு இதுவே. தயிர் போட்டு நல்லா வதக்கி, தயிர்ன்றது ஒன்று ஒரு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம நல்லா கிடைக்காது தயிர் ஊற்றுறது. இப்போ வதக்கி வச்சிருக்க குடமிளகாவும் வெங்காயம் போட்டு இதோட நம்ம வேக வச்சுக்கலாம். மசாலாவோட வேகிறப்ப அந்த உப்பு வர பேர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு நல்ல ஒரு இருமை வருது மசாலா காரத்துக்கு. இது போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா மசாலா இருக்கும், நல்லா இருமல் வருது. எக்ஸ்ட்ரா ஃபேன் போடுவோம், ஆனால் வந்து நமக்கு ஃபேனில் போட்டால் சவுண்டு கேட்காதுன்றக்காண்டி அதை நாங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வேலை செய்கிறோம்.
இப்போ குடமிளகா வெங்காயம் மட்டும் அதையும் நல்லா வதக்கிட்டோம். கொஞ்சோண்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி திக் கிரேவியாக தான் இருக்கும் நமக்கு. கொஞ்சம் நேரம் வெந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களை காட்டுறேன். கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி இப்போ இந்த இந்த டயத்தில் நம்ம உப்பு வரப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தேவைக்கு உப்பு பத்தலைனா சேர்த்துக்கிறணும். இப்போ இந்த டயத்தில் எனக்கு உப்பு பத்தலாம் உப்பு போட்டுக்கிறேன், கல் உப்பு. நல்லா இந்த மாதிரி கொதி வரவுமே அப்படியே சிம்மில் வச்சு விட்ருவோம். சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். நல்ல ஒரு ஈவினிங் சாஃப்டாக நைட் டின்னருக்கு சப்பாத்தி போட்டு இந்த கிரேவி தொட்டு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்கள்கிட்ட இப்போ கிரேவி ரெடியாகும் இன்னும் நான் காட்டுறேன். நான் அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்படியே இன்னும் திக்காயிரும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிரேவி கெட்டியாயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணால் நம்ம வச்சுக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு வேண்டாம்னு அப்படி விட்டுட்டேன் நான். குடம்பெல்லாம் ரொம்ப வேகக்கூடாது, அளவாக தான் வேகணும். அந்த கிரி சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக இருக்கப்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சப்பாத்தி போட்டு சாப்பிட்டு காட்டுறேன். உள்ளே வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கிரேவி, ஒரு குடம் மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு கொஞ்சம் தயிர் இருந்தால் போதும். சூப்பராக சப்பாத்தி நாலு பேர் சாப்பிட்றதுக்கு நைட்டில் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவு திக்கு, ரொம்ப கிரேவிலாம் கம்மியாக இருக்கலாம், திக்காக இருக்குது. போதும், நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். சப்பாத்தி போட்டு அப்படி சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான சப்பாத்தியோட இந்த குடமிளகா கிரேவி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.